மாடு தண்ணி கொட்டுக்குது.
ஹை!
என்ன பருப்பு
பிரபு!
சாம
எஜமான்!
ஒதமா
எஜமான்!
அத நூகு நோய் மாட்டா விட்டு தலையா. ஏற்கனவே ஓத்து வலி,
டேய், டேய்! என்ன நடந்தது?
ஏற்கனவே ஓத்து வலியா.
உங்க பரம்பரைக்கு வயிற்று வலி தாண்டா.
நீ தானே ஆஸ்பத்திரி ஊசி போற டாக்டரு.
ஒப்ப ஏழு மலைக்கு அந்த நிலைமைதான்.
ஆ
உன்னுடைய அண்ணன் இருக்கிற முரளி, அவனுக்கு அந்த நிலைமைதான்.
ஆ ஆ
ஏழுமலை இருக்கிறானே ராமச்சந்திரன், அவனுக்கும் வயிற்று வலிதான், உனக்கும் வயிற்று வலிதான்.
ஆமா ஆ ஆ ஆ
உங்க பரம்பரைக்கே தாண்டா.
அந்த பாக்குறவன் டாக்டர் செய்வான். அப்படி எப்படி எங்க வீட்டுல இருக்கிறது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறான் அவன். நிஜமா
ஆமா, இது என்ன ஆடு?
ஜில்காம் புல்காம்
இது எங்க எடுத்த?
காளாங்கல்ல எடுத்தேன்,
எங்க தச்ச?
ரேஷன் கல்ல தச்சேன்.
ரேஷன் கடையில. இது அளவு
அது அளவு நூத்தி ஐம்பது.
எங்கே இடிக்குது?
என்ன
இது அளவு
நூத்தி ஒன்பது. நூத்தி ஒன்பது தான். சும்மா வச்சுன்னு அது கை நோவு போகுது உனக்குதான்.
யாருக்கு? இது என்ன ஆடுங்க?
அது கை வள செய்ய செய்யல. இந்த ஆள் வாங்கிச்சா முடிஞ்சு அடிபட்டுச்சு. ஈசுப்பட்டில் போகும்போது
எங்க எங்க
பீக்கில் போன அப்ப அடிபட்டுச்சா ஈசுப்பட்டில் இப்படிதான் தொங்கின்னு கிடக்கும்பா. அது அப்படிதான் இருக்கு. நீ அதான் அதான் அங்க அதான் அது எங்க நீ தேடி பார்க்க முடியாது.
மருத்துவமனையிலே.
அது அப்படிதான் தொங்கின்னு கிடக்கும். ஆ
ஆமா, எனக்கு முன்பாக இன்று ஏழா காத்தாமதாம்.
ஆ எது வேண்டிய கேக்குறா? எஜமா, எங்க ஊர்ல நாட்டாமனா நான் தான்.
ஊரு பெரியவர்கள் நாட்டாண்மை.
ஆமா ஆமா,
நான் உன்னை பாராட்டுகிறேன்.
நல்லா இந்த பூச்சி ஆட்டு பாராட்ட பாராட்ட. எஜமா, எங்க உன்னை பார்க்கணும் வந்தேன் பாரு. வர வேலை ஒரு பஞ்சாயத்து முடிச்சுட்டு வந்தேன்.
என்ன பஞ்சாயத்து?
எஜமா, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை.
அண்ணன் தம்பிக்குள்
ஆமா எஜமா, அண்ணனுக்கு ஒரு ஏக்கர் இடம் எழுதி வச்சிட்டாங்க.
ஒரு ஏக்கர்
ஆமா, தம்பிக்கு பத்து மாடு எழுதி வச்சிட்டாங்க.
மாடு
ஆமா, அண்ணனுக்கு எழுதி வச்சாங்க பாரு ஒரு ஏக்கர் இடம். அதுல அண்ணக்காரன் என்ன பண்ணிட்டு பயிர் போட்டுக்கிறான். போட்டானு தம்பிக்காரன் மாடு பாரு அதுவே மேய்ஞ்சிட்டு இருக்குது.
மேஜிட்டு
மேய்ஞ்சனா அண்ணங்காரன் என்ன பண்ணிட்டான், ஆஹா தம்பிக்கார மாடு வந்து மேய்ஞ்சிச்சு, நம்ம சும்மா இருக்கான்ட்டு அவன் மாட்டை காலை போய் உடச்சுக்கிறான்.
என்ன செய்தார்? ஆமா, அட பாவி, வாயிலா ஜீவன் ஏதோ மேய்ந்து விட்டது, பார்த்து மன்னிப்பு கொடுக்கூடாதா?
ஆ ஆ ஆ அவன் பாவி, அவன் மோசமான ஆளு போய் உடச்சுக்கிறான் போது.
அந்த காலை உடைத்து விட்டானே.
ஆ அவனுக்கு தம்பிக்கு அந்த சருன்னு கோவம் வந்துச்சு. ஆஹா நம்ம அண்ணக்காரன் வாயில பூச்சி உடச்சுக்கிறான், காலை உடச்சு கடைச்சிக்கிறானு.
வாயிலா பூச்சி, வாயிலாத மாடு, அருமையான மாடு, அந்த மாடு காலை உடைத்து விட்டானே என்று வருத்தம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ தம்பிக்கு அந்த கோவம் வந்துச்சு. நம்ம அண்ணனை போய் கேட்கல தர தரன்னு கோவமா போனான் பாரு.
போகிறான்.
போனா அவங்க அவங்க அண்ணி மட்டும்தான் இருந்தாங்க.
அவருடைய மதுரையார் அண்ணி
அவங்க அண்ணி மாசமா இருந்தாங்க. எட்டி வச்சானு அங்க
காலை எங்க வருது?
நான் ஆக்ஷன் காட்டுறேன். அதே மாதிரி சும்மா ஏற்கனவே ஓத்து விட்டு
சொல்லாதே சொல்லாதே.
அதவே
மாதமாக இருக்க சமயத்திலே
எட்டி வச்சானு அண்ணி கருவு கஞ்சிச்சு.
கருத்த பாம்பு வச்சடா.
ஆ கஞ்சானு நிஜமா அண்ணன் கரு கஞ்சிச்சு பேரு. அண்ணனுக்கு கோவம் வந்தது. அந்த பஞ்சாயத்து நான் எப்படி முடிச்சுட்டு வந்தேன்?
எப்படி?
டே அண்ணங்காரனை கூப்பிட்டேன். டே கோபாலு கோபாலு, அவ அவனை உன்ன தல்ல அவனை, டே கோபாலு கோபாலு, நீ மாட்டை காலை வச்சு பாரு, ஆடை எத்தனை பேர் நீ சரி பார்த்துட்டு வா.
யார் பாபாலே? ஆமா,
அண்ணா அண்ணங்க நான் அனுப்பிச்சிட்டேன்.
சரி பாரு, அண்ணங்கால் அழைத்து விட்டாய்.
ஏ முனியாப்பா முனியாப்பா தம்பிக்காரனை கூப்பிட்டேன். டே முனியாப்பா வந்தேன்னு அண்ணி கருவு காய்ச்சி பாரு, அது நீ சரியாக்கிட்டான்னு சொல்லிட்டு வந்தேன்.
எப்படி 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 சொல்ல? டேய், ஹாஸ்பிட்டல் எடுத்து சென்று அந்த மாட்டுக்கு கட்டு போட்டு அழைத்து வர சொன்னாய்.
மாட்டை காலம் வச்சானா அண்ணங்காரன் ஆ ஆ அது ரெடி பண்ணி நீ இட்டுனாடா சொல்லிட்டேன். தம்பிக்காரன அந்த கரு கழிச்ச பேரு அது நீ ரெடி பண்ணி இட்டுனு வாடா சொல்லி அனுப்பிச்சு விட்டேன்.
ஆமா,
ஆனா ரெண்டு பேரும் பூந்து பூந்து தேடுறானுங்க என்ன எங்க பார்த்தாலும். அப்படி தேவடியா பையன் உங்க அம்மா தாலி அறுக்கும். தேவடியா பையன் உள்ள போடா. சும்மா வச்சுட்டு கிடக்குறான் பாவா.
டேய் வாடகை,
ஏய் வர முடியாது போட தேவடியா போயா, உம்மால வந்து செருப்பால அடிப்போங்க.
டேய் இவரு வாட்டமா? டேய் கூத்தாடுதான வந்த?
என்ன ஏய் கூத்தாட வர முடியாதுடா மயிரே, போடா கிளம்புடா. மொத்தம் சும்மா என்ன புத்திக தமிழ் வச்சுங்கிறான் நம்ம சும்மா.
டேய் என்னடா
என்னடா ஏய் அட்டவங்க அத்த கீழே வந்தா மரியாதை கிடையாதுடா உனக்கு. உங்க அம்மால போடா உள்ள.
ஏய் வர முடியாதுடா, வர முடியாதுடா.
டேய் வாடா
ஏ போடா.
போடாவோ.
ஆமா
டேய் கூத்தாடு தான் வந்த, மரியாதையா கூத்தாச்சு போடா.
ஆமாண்ணா. என்னது ஆட முடியாதுடா.
கூத்தாடிட்டு போ.
உங்க அம்மால வந்தோன்னா மூஞ்சில கீசிடுவோம் உன்னை.
ஆட முடியலடா வாங்கின பணத்தை வச்சுட்டு போடா.
ஆ புரியல.
வாங்கின பணத்தை வச்சுட்டு போ.
எவ்வளவு நைனா குத்த வச்சுக்கிற?
மூணு லட்சம் ரூபாய்.
மூணு லட்ச ரூபா. அது யாருக்கிட்ட குத்த?
டேய் வீட்டை தேடி வந்து உன்னுடைய மனைவிட்டில எண்ணி கொடுத்த மூணு லட்சம் ரூபாய்.
ஆ ஆ ஆ என் மனைவி கிட்ட தானே குத்த, அவளை வச்சு கூத்த அடிக்கிறா.
ஆமா.
என்னடா என்னடான்ற என்ன
உனக்கு கூத்தாட முடியாது, பணம் கட்ட முடியாது.
முடியாதுடா, கட்ட முடியாது.
ஏண்டா இந்த கூத்தார இந்த கூத்தார தொழில் விட்டா வேற என்னடா தொழில் தெரியும்?
ஆ அந்த காசு சொல்லு சொல்லு சொல்லு. அடம்மாயே, உனக்கு தாண்டா இதை விட்ட ஒரு பழப்பு கிடையாது. டேய் எனக்குன்னு ஒரு ஊரு, எனக்குன்னு ஒரு மக்கள், அவங்க எதுக்கு அந்த ஊரு தலைவர் கேட்டு தாராங்க வச்சு போச்சு பண்ணா.
நாடு மக்கள். டேய் நான் உன்னை நம்பிக்கிறேன்டா.
என்ன நம்பிக்கிறியா? உனக்கு கூட ஒரு வேலை இருக்குதுடா.
என்ன வேலை?
என் பக்கத்து சாக்குனா கடை வச்சுக்கோ.
சாக்கலாம் கடை.
ஆமா, எந்த விக்கிற வேலை மத்தவங்க அம்மால வந்து நக்கிற வேலைன்னு.
டேய் ஆமா, பணம் எப்படி கொடுக்குறது?
ஆ அது தானே வசூல் பண்ணி எடுத்துடா நக்கிக்கின்னு.
பணம் நக்கி வா.
ஆ மொளை அச்சா. ஏய் நான் வருவேன். என்ன அடிக்கிற ஆள் அவங்க அம்மா சிலுக்கு, பரவாயில்லையா?
ஆ
என்ன அடிக்கிற ஆள் அவங்க அம்மா சிலுக்கு, அடிக்கக்கூடாது.
வா வா
மொளை அச்சுனா அவன் தான் அவங்க அம்மா. நான் அப்பயே சொல்றேன் பாரு.
வா.
ஒருத்தவங்க அம்மா சிலுக்கு தாண்டா போகுது, சும்மா அச்சு நடக்கிறான் பாவன். உன் மூஞ்சில பூலாம் விட, மூஞ்சில பூரா விட என்ன?
பூரா
ஆ பூரா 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 பல்லு நாக்கு பாட மாட்டி தடுக்குது அது.
பூரா. டேய் ஆமா, எங்க அம்மா சிலுக்கா அடிச்சா.
என்ன எஜமா உங்க அம்மா சிலுக்கு, நீ எந்த குச்சி உழுக்கு.
டேய் இப்படி சொல்லிதான் மாட்டிக்கிறேன்.
ஆ
அவன் ஜாக்கிரதையா இருக்கணும். டேய் இந்த வாலிபராய் கோட்டிலே சீர திருப்புமாடி எனக்கு நிகர் யாருமே கிடையாது.
ஓ ஓ ஆமா எஜமா.
எப்படி அடியா
ஆ
என்ன கடிக்கிறாங்க?
மத்து கடாயிரம்.
இது மத்தாயி.
என்னது இது? அப்படிதான் இருக்குது மத்து கடாயிரம் மாதிரி.
டேய், என் கண்கள் கதாயுதம்.
ஆ கதாயிரம்.
ஆமா.
ஆ
டேய், ஆமா, உன் அருகே வருவானே, உன் மைத்துனன் எங்கடா?
ஆ அவனா? டேய் மச்சான், டேய் கோபாலே
ஏய், குன்றத்திலே குமரனுக்கு உருகி சொல்லுங்கள் முருகனுக்கு, அருகி சொல்லுங்கள் குமரனுக்கு, உருகி சொல்லுங்கள் குமரனுக்கு, அருகி சொல்லுங்கள் குமரனுக்கு, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வாடா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.
அரகர பாடுகள் அரகர பாடுகள் வருவதே
அழகிய பாடுங்கள் வருவதை பாருங்கள், குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரன். என்ன என்ன இருக்கு? என்ன என்ன இப்போ
டேய், என்னுடைய பகைவன் அந்த தேவர்கள், அந்த முருகனை சொல்கிறாயே கண்டால்
என்ன தேவை இருக்கு? என்ன முருகன் நானே கெட்டு நொந்து போய் வரேன். எங்க அம்மா ஓத்துல,
பயத்திலே
ஆ எங்க அம்மா ஓத்துல
பயத்திலே
ஏய் உங்க அம்மா ஓத்தலடா.
இருடா. நானும் எங்க அண்ணனும் ரெண்டு பேர் தான் பிறந்தோம்.
இரண்டு பிள்ளைகள் உன் தாய் வயிற்றிலே.
ரெண்டே பேர் தான். எங்க அப்பா பால் எங்க அண்ணனே குடிச்சு போடுறான்.
முந்தி முந்தி பிரதமன் உன்னுடைய அண்ணன் அவன் அறிந்து விடுகிறான்.
ஆ ஆ அவனே பாலை குடிச்சிடுறான். நான் முட்டி போட்டு பாலை குடிக்க போனா என் காலை வச்சு எட்ட கடாச்சு அவன் குடிக்கிறான்.
உன்னுடைய அண்ணன்
ஒரு யோசனை பண்ணேன், அம்மா பாலை அவனே குடிக்கிறான்.
என்ன வாசனை? ஆமா,
ஓத்தா இவனை சாவச்சா
யாருக்கு பார்த்தா? யாரு பார்த்தா?
நம்ம பால் குடிக்கிறோம், அம்மா பால்.
தாய் பால்.
ஒரு யோசனை வந்துச்சு எனக்கு.
என்ன வாசனை?
எங்க அப்பா அண்டை வெட்டிட்டு வந்தான். சட்டை கட்டி ஆணில மாட்டினான். ஜோபில கையை விட்ட நூறு ரூபாய் இருந்தது.
நூறு ரூபாய்
எடுத்துக்கிட்டு நேரா மார்க்கெட்டுக்கு போனேன்.
மாறுகண்டு எதற்காக சென்றாய்?
தம்முக்கிறான் வாங்கியாந்து
டேய், என்ன வாங்கிட்டு வந்த?
டொமுக்குறா
நாட்டு
நமக்கு
என் வாயில பூல
கடைசி வரைக்கும் இப்படிதான்.
மேல போடுன்ற,
இரு இரு
மேல மேல போடு, மேல போடு. என்ன?
டமுக்குறா வாங்கியாந்து எத்தனை வந்து இரவாந்தல வச்சுட்டேன்.
ஏய், யாரு?
நானு எங்க அம்மா நூறு நாள் வேலை செஞ்சுட்டு வந்தான்.
ஏய், என்ன வேலை என்ன வேலை?
நூறு நாள் வேலை
டேய், பெரிய வேலை.
என்ன மாதிரி வேலை தெரியுமா? கவர்மெண்ட்ல விட்டாலும் விட்டாங்க நூறு நாள் வேலை.
அன்னைக்கே விவசாயம் கெட்டு போச்சுடா.
ஆம்படி ஆளுங்களுக்கு கரு கருப்பு காப்பி போட்டுக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க மூஞ்ச கருவா அவங்க மூஞ்சிலுக்கு வர போட்டா வர பாடு நம்பர் போட்டா எடுத்துங்கிறான் அவங்க மூஞ்சிங்களுக்கு.
சாப்பாடு கூட போட மாட்டாங்க.
எங்க அம்மா டயார்டா வராங்க.
அந்த வேலை செய்துவிட்டு களைப்பாக வருகிறார்கள்.
வந்தாங்க வந்தாங்க சாப்பாடு போட்டாங்க. எங்க அம்மாவை பார்த்து அசைந்துருவேன்.
அப்படி உன்னுடைய தாய்
இந்த பெருசு மெலாந்த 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 தான்
தாய் டேய், தாயை பற்றி சொல்லாத அப்படி.
தாய் தான். அந்த நேரம் பார்த்து இரவாந்திர டமுகரான எடுத்து என் கையை நிறைய ஊத்தினேன்.
பாட்டு ஊட்டி
எங்க அம்மா தூக்கத்துல ரெண்டு பட்டனை கழித்தேன். ரெண்டு மார்லையும் தடிட்டு வந்தேன்.
மாறில தலைவிட்டாய்.
தடிட்டு போய் எதிர் வீட்டு இரவாந்திர பார்த்துட்டு நானு எஜமா ஒரு மணிக்கு மோன சத்தம் கேக்குது.
யார் நீ? இரவு ஒரு மணி.
பார்த்தா அண்ணன் செத்துட்டான்.
நீ நீ என்ன நினைத்தாய்? அட பாவி, பேர் பெற்ற தம்பியா இருக்கிறான்.
கத்திக்கினே ஓடாம கட்டு மேல படுக்க வச்சுக்குது. மூஞ்ச போட்டு அந்த மூடிட்டு இருக்குது.
துணி போட்டு மூடி இருக்கிறார்கள்.
மூஞ்சில இருக்கிற துணி எடுத்த அப்புக்குன்னு ஆகி போச்சு.
ஏண்டா
எங்க அண்ணன் சாவல,
டேய், உன் மருந்து தழுவினாய், அங்கு இருந்தது யாரு?
எங்க அண்ணன் சாவல, எங்க அப்பன் செத்துட்டு.
ஒப்பையாண்டி சத்தா? டேய், ஒப்பையா சத்தா?
எங்க எங்க அப்பா யார் தெரியுமா சத்தா?
ஆ
எங்க அப்பனுக்கும் எங்க அம்மாவுக்கும் எப்போ சின்ன வயசுல கல்யாணம் ஆச்சோ அதுல இருந்து எங்க அம்மா பாலை அவர் தான் சாப்பிடுறது.
ஆ ஆ
எனக்கு தெரியாது. அவர் சப்பி அவர்
வெக்கமா இல்லை உனக்கு? வெக்கமா இல்லை உனக்கு?
மரியாதை கட்டுதான்.
டேய், மூணு வாய் மூணு வாயன்ற.
ராகிலா கம்முன்னு ராகிலா ராகிலா கம்முன்னு அடிக்கிறேன். ராகிலா கம்முன்னு அடிக்கிறேன். தொட்டிலிருந்து காலு ஓல அடி கம்முன்னு இருப்பேன்.
ஏய்,
இங்க மட்டும் அடிக்காத, இங்க அடிச்ச வச்சுக்கோ என் மகாலி கோச்சுக்குவான்.
எதுக்கு? ஏய் ஏய், மாடவராய் பட்டினி மாடவராய் சீர சிறப்பமோடு வந்து கொண்டிருக்கிறேன்.
ஏய் ஏய்
ஆகையால் எனக்கு திருமணம் முடிந்திருக்கிறது.
ஆ ஆ.
என்னுடைய அருமை வள்ளி வீரவல்லை பார்க்க வேண்டும். என்னுடைய மகள் அருணாச்ச பார்க்க வேண்டும். நான் அடுத்த என் அருமை உலகை அழைப்பார்.